வணக்கம் நண்பர்களே. பங்கு சந்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு வீடியோக்கள் நிறைய வெளியிட்டு வரேன். அதே சமயத்தில் பங்கு சந்தையில் நீங்கள் எப்படி முறையாக செயல்பட்டால் உங்களுக்கு பணங்கள் அதில் லாபமும் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சில வீடியோக்கள் வெளியிடுறேன். ஏன்னா எப்படி அந்த பங்கு சந்தை வந்து ஒரு ஆபத்தானது, அபாயகரமான குழி, முதலைகள், அபாயகரமான முதலைகள் மிதக்கும் ஒரு குழி, இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் அதில் பணம் சம்பாதிப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி சம்பாதிக்கிறார்கள் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதையும் தெரிஞ்சுக்கிறது தான் நியாயமான ஒரு விமர்சனமாக இருக்கும். அதனால் அதை பற்றிய விவரங்கள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதனுடைய ஏழாவது பகுதி. தொடர்ந்து இதுக்கு முன்னாடி இருக்க ஆறு பகுதி பார்க்குறதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரி, இப்போது போன ரெண்டு அத்தியாயங்களில் ஒரு நிறுவனத்தை எண்ணிக்கை அடிப்படையிலும் தரத்தின் அடிப்படையிலும் எப்படி கணிப்பதுன்னு சொல்லியிருந்தோம். அதை முந்தைய வீடியோக்கள் ரெண்டில். இப்போ இந்த ரெண்டையும் பார்க்கறதுக்கான ஒரு ஒரு இடம்தான் வருடாந்திர அறிக்கை, ஆனுவல் ரிப்போர்ட். ஒவ்வொரு நிறுவனமும் ஆனுவல் ரிப்போர்ட் கொடுக்கும். அப்போ தங்களுடைய செயல்பாடு, லாபம், நஷ்டம், வளர்ச்சி ஆகியவற்றை தொகுத்து வ வருடாந்திர அறிக்கையாக கொடுக்கும். இதை வச்சு நாம் ரெண்டு போன ரெண்டு அத்தியாயங்களில் நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு பங்கை வாங்கும் முன்பு அந்த நிறுவனத்தின் தர அடிப்படையிலான எண்ணிக்கை, தர அடிப்படையிலான மற்றும் எண்ணிக்கை அடிப்படையிலான அளவீடுகளை பார்க்க வேணும்னு சொன்ன நாம அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் இந்த வருட வருடாந்திர அறிக்கை, ஆனுவல் ரிப்போர்ட் உதவுது. தங்களது தங்களது லாப நஷ்டம் இதெல்லாம் சொல்லுவாங்க. வருடாந்திர அறிக்கையில் நூறுக்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்டிருக்கும். ஒரு வருட ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டுங்கிறது is not ஒரு பத்து பேஜ் இருபது பேஜ் இருக்காது, நூறு பக்கங்கள் இருக்கும். நூறு பக்கம் கொண்ட வரலாறு சாரி அந்த அறிக்கையை, வருடாந்திர அறிக்கையை நாம் உட்கார்ந்து படித்து அதிலிருந்து என்னைக்கு தெரிஞ்சு என்னைக்கு நான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுங்கிற சந்தேகம் வரும். அதனால தான் அந்த நூறு பக்கங்கள் கொண்ட அந்த இதில் எதை பார்க்கணும் சார், நிறுவனம் சம்பந்தப்பட்ட தகவல்கள், கார்ப்பரேட் தகவல்கள், க நிறுவனத்தின் தலைவர் என்ன சொல்கிறார், அதில் அவருடைய ஃபார்வேர்ட் ஒன்று இருக்கும், ஃபார்வேர்ட் ஆர் சம்திங் இது இருக்கும். நிறுவனத்தின் இயக்குநர்கள் என்ன சொல்கிறார்கள், நிறுவனத்தின் தலைவர் வேறு, இயக்குநர்கள் வேறு, யார் இந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள், கார்ப்பரேட் நிர்வாகம், கார்ப்பரேட் கவர்னன்ஸ் எப்படி இருக்குது, மேனேஜ்மெண்ட் ஆய்வு, மேனேஜ்மெண்ட் வியூ, ஒட்டுமொத்த நிதி அறிக்கை, இவைகளை படித்தாலே போதும் அப்படிங்கிறது நிபுணர்களுடைய கருத்து. ஒரு நிறுவனத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதன் மூலம் நிறுவனங்கள் எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, அடுத்தடுத்து என்னென்ன பிளான்கள் வைத்திருக்கிறார்கள் எல்லாமே இந்த இதில் வந்துடும். இவர்களுக்கு நல்ல பங்குதாரர்கள் உள்ளார்களா, நிதிநிலை எப்படி இருக்கிறது ஆகியவற்றை தெரிந்து கொள்ள முடியும். இந்த வருடாந்திர அறிக்கை நிறுவனத்தை அறிக்கை நிறுவனத்தின் வலைதளம் அல்லது பிஎஸ்சி என்எஸ்சியில் மூன்றாம் நம்பர் வலைதளம் ஆகியவற்றிலும் இருக்கும். அவைகளில் அவைகளிலிருந்து டவுன்லோட் எடுத்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு நிறுவனத்துடைய பங்கை நம்ம வாங்குகிறோம். அந்த வாங்குகிற பங்கை நல்ல இதாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் வருடாந்திர அறிக்கை, the annual report.
இதை ஏன் படிக்கணும் அப்படின்னு நினைக்காம முதலீடு செய்வதற்கு முன்பு கட்டாயம் இந்த அறிக்கையை படிங்க. ஏன்னா ஆனுவல் ரிப்போர்ட் வந்து சுவாரஸ்யமான கதை மாதிரி இருக்காது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, மேனேஜ்மெண்ட், ஃபைனான்சியல் ரிப்போர்ட், இது மாதிரி சில குறியீடுகள் வச்சுருப்போம். அப்போ அதை படிக்கணும்னா தனி ஒரு ஒரு கவனம் வேணும். இதை மற்ற இதுகள் மாதிரி நம்ம படிக்க முடியாது. ஏன் நீங்கள் முதலீடு செய்ய போவது உங்கள் பணம், உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அந்த வருடாந்திர அறிக்கை அறிக்கையை நீங்கள் படிக்கணும். அடுத்து நல்ல பங்குகளை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், இதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ள வந்து சேர்றதுக்கு ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். முடிஞ்சால் பங்கு சந்தையை பற்றி மற்றவர்கள் தெரிவதற்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.